தைப்பூசத்தன்று எளிமையாக முருகனை வீட்டில் எப்படி நம்ம வழிபாடு பண்றது?
நிறைய நபர்களுக்கு வந்து பொருளாதார தேவை அப்படின்றது அடிப்படையில ஒரு நிலையில இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் வந்து எளிமையாக வழிபாடு செய்வதற்கு ஒரு தன்மை நான் சொல்றேன். இந்த உடல் வலிகளால், அதாவது குறிப்பா கேன்சர் பேஷண்ட்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி நாள்பட்ட நோய்கள் இருப்பவர்கள், அதாவது மனநிலையில அதிக மன அழுத்தம் இருப்பவர்கள், இந்த வழிபாடு ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக ஒரு எளிமையான முறையில் கொடுத்திருக்கிற, யாருக்கு எந்த முறை சரியா கம்ஃபர்டா இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது.
அதை பயன்படுத்திக்கலாம். சிறப்பு குருஜி. பண்ணணும் வீட்டிலேயே எளிமையா பண்றது எக்ஸ்க்ளூசிவா ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக கொடுத்ததற்கு ரொம்பவே நன்றி குருஜி. குருஜி வந்து வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 15 நாட்கள் வாஸ்து விசிட். யார் வீட்டுக்கு நீங்க குருஜி வரணும், வாஸ்து பார்ப்பதற்காக வரணும்னு நினைக்கிறீங்களோ உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, தைப்பூசத்தை பத்தி நீங்க ஒரு பதிவு கொடுத்திருக்கீங்க. இன்னைக்கான டாபிக் என்னன்னா அதே தைப்பூசம் தான். தைப்பூசத்தன்று எளிமையாக முருகனை வீட்டுல எப்படி நம்ம வழிபாடு பண்றது
ஓகேம்மா. பொதுவா இந்த தைப்பூச திருநாளில் பல்வேறு வகையான வழிபாடுகள் வந்து முருகப்பெருமானை பற்றி நம்ம சொல்லலாம். அதுல நிறைய நபர்களுக்கு வந்து பொருளாதார தேவை அப்படின்றது அடிப்படையில ஒரு நிலையில இருப்பாங்க. பெரிதா அவர்களால பூஜையெல்லாம் செலவு செய்து பண்ண முடியாது.
பண்றது?
இப்படிப்பட்டவர்கள் வந்து எளிமையாக வழிபாடு செய்வதற்கு ஒரு தன்மை நான் சொல்றேன். பொதுவா இந்த தைப்பூச திருநாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, முருகப்பெருமான் தன் அன்னையிடமிருந்து வேல் வாங்கிய நாள் அப்படின்னும் என்ன பண்றாங்கன்னா சொல்லுகிறார்கள். அதாவது பூச நட்சத்திரம் எங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னா கடகராசியில். இந்த சக்தி தேவி தன்னுடைய முழு உடற்சக்தியை திரட்டி ஒரு வேலாக மாற்றி கொடுத்த அற்புதம் வந்து நடந்த நாள் இந்த தைப்பூச திருநாள். அப்போ நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய, மனதில் இருக்கக்கூடிய, வாழ்வியல நம்ம போன ஜென்மத்துல பண்ணின பாவத்தினுடைய தீய வினைகள் எல்லாம் அழிப்பதற்கு இந்த வேல் குறியீடு அப்படின்றது ஒரு உன்னதமான வழிபாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அந்த வேல் குறியீடை நாம ஆயுதமாக வழிபாடு செய்வதை காட்டிலும் ஒரு சித்திரமாக வரைந்து, குறியீடாக வரைந்து வழிபாடு செய்வது நன்று. ஏன்னா அந்த வேல் வழிபாடு அப்படின்றது வந்து ஞானவேல், வஜ்ரவேல் அப்படின்னு வேல்ல வந்து பல வகையாக நம்ம என்ன பண்ணலாம்னா பிரிக்கலாம். இருந்தாலும் இந்த தைப்பூச திருநாளில் நாம மாக்கோல வடிவில் வேல் வரைதல் அப்படின்றது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆயுதம் தொடர்புடைய நிலையில் இருக்கிற வேல் வந்து செவ்வாயுடைய தன்மையை ரொம்ப உச்சப்படுத்தும். ஆனா இந்த மாக்கோல வடிவில் இருக்கக்கூடிய வேல் வந்து செவ்வாயை வந்து சமநிலைப்படுத்தும்.
அதனால குறிப்பா இந்த உடல் வலிகளால், அதாவது குறிப்பா கேன்சர் பேஷண்ட்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி நாள்பட்ட நோய்கள் இருப்பவர்கள், அதாவது மனநிலையில அதிக மன அழுத்தம் இருப்பவர்கள். இப்ப வந்து ஒரு மன அழுத்தம் இருந்தா அதுல இருந்து நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா விடுதலையே ஆக முடியாது.
வெளியில ஆமா, ஆமா.
நமக்கு ஒரு இழப்பு ஏற்பட்டா அதுல இருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுல வந்து ரொம்ப நம்ம நாள் எடுக்கும். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த தைப்பூச திருநாள்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து இந்த வேல் வழிபாடை வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் அல்லாது இந்த தைப்பூச திருநாள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா வள்ளலாரினுடைய ஜோதி தரிசனம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளுடைய உடலும் மனதையும் குறிக்கக்கூடிய சந்திர பகவானை மேன்மைப்படுத்துவதற்கு ஒரு உகந்த நாள். அந்த சந்திரனுடைய முழு வடிவம் என்பது அன்னை பராசக்தியினுடைய முழு வடிவாக இருக்கக்கூடிய அந்த ஞானவேல். அந்த வேலை நாம எளிமையாக வீட்டினுடைய பூஜை அறை, இப்ப நம்மளை ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே தனித்த பூஜை அறை வைத்திருப்பதை காட்டிலும் வரவேற்பறையிலேயோ சமையல் அறையிலேயோ தான் என்ன பண்ணிருப்பாங்கன்னா பூஜை ரூம் வைத்திருப்பாங்க. அதுல முதல்ல ஒரு தரை பகுதியை நம்ம என்ன பண்ணிக்கணும்னா முதல் நாளே கோமியம் தெளித்து சுத்தம் செய்து விட வேண்டும். அதற்கு பிறகு நெய்யால் மெழுகி திரும்ப சுத்தமான தண்ணீரால் என்ன பண்ணணும்னா நல்லா மெழுகிடணும். நெய் போட்டு மெழுகிட்டு அதுக்கப்புறம் அதுல வந்து ஒரு ஷைனிங் வரும். அதுக்கப்புறம் திரும்ப சுத்தமான தண்ணீரோ பன்னீரோ விட்டு நம்ம என்ன பண்ணிடணும்னா அந்த தரையை துடைத்து விட்டு அதற்கு பின்பு நம்ம என்ன பண்ணணும்னா வேல் வரைய வேண்டும். இந்த வேல் வந்து கரெக்டா வரையக்கூடிய அடியினுடைய அளவுன்னு பாத்தீங்கன்னா 2 அடி தான் வரையணும்.
ஓ, ஹைட் வந்து 2 அடி தான் இருக்கணும்.
2 அடி தான் என்ன பண்ணணும்னா இருக்கணும். அந்த வேலினுடைய அந்த தண்டு பகுதி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த 2 அடியோடய வந்து பாத்தீங்கன்னா முடிக்கிற மாதிரி இருக்கணும். இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த வேல் வரையும் பொழுது எக்காரணத்தை முன்னிட்டும் கல் மாவு கோலம் பயன்படுத்த கூடாது. நம்ம அரிசி மாவை முதல் நாளே ஊற வைத்திடணும். அது கூட நம்ம என்ன சேர்த்துக்கலாம்னா குங்குமப்பூ இணைத்து மஞ்சள் நிறமாக இணைத்து கொள்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம வரைஞ்சிட்டு எப்போதுமே வேல்ல என்ன செய்யப்பட்டிருக்கும்னா 3 பட்டைகள் இருக்கும்.
ஆமா.
அது மாதிரி 3 அந்த பட்டைகள் இட்டுட்டு மத்தியம பகுதியில என்ன பண்ணணும் அப்படின்னா மஞ்சள் தூள், மஞ்சள் தூளோடு பவள நிற குங்குமம் கவனிக்கணும். அரக்கு நிற குங்குமம் வைக்க கூடாது, பவள நிற குங்குமம் வைக்கணும்.
கூடாது. பவழ நிற குங்குமம்.
அதற்கு அடுத்தபடியாக சிவப்பு மலர்களை சேகரித்துக் கொள்றது ரொம்ப நல்லது. சிவப்பு மலர்கள் அப்படின்னா அரளி புஷ்பமும் எடுத்துக்கலாம், தாமரை பூவும் எடுத்துக்கலாம். அதை விட ரொம்ப விசேஷம் என்னன்னா இட்லி கொத்து பூவும் சம்மங்கி மலர், இந்த 2 மலரையும் என்ன பண்ணிக்கலாம்னா ஒன்றாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த மலர்களை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணலாம்னா அர்ச்சனைக்கு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வேல்மாறல் படிக்கிற பழக்கத்தில் உட்பட்டவர்கள் இருக்கார்கள். இப்படிப்பட்டவர்கள் வேல்மாறல் படித்து கூட இந்த மலர்களால் அந்த வேலை என்ன பண்ணலாம்னா அர்ச்சிக்கலாம்.
அர்ச்சனை பண்ணலாம்.
இந்த வேலுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில விளக்கேற்றி வைக்கலாமா அப்படின்னா விளக்கு ஏற்ற கூடாது. இப்ப நார்மலா காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு நம்ம பூஜை ரூம்ல எப்படி ஏத்தி வைத்திருக்கிறோமோ அது இருந்தா போதும்.
ஓ!
இந்த வேலுக்கு தனிப்பட்ட முறையில நீங்க என்ன பண்ண வேண்டாம்னா விளக்கு ஏற்ற வேண்டாம்.
தீபம் வந்து வேண்டாம்.
நேரடியா நம்ம வேலை வரைகிறோம். அதுல இப்ப மலர்களால வேல்மாறல் சொல்லியோ அல்லது முருகப்பெருமானுடைய கந்தகுரு கவசத்தை படித்த வண்ணமோ, அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானுடைய 108 போற்றிகள் அல்லது 108 முறை ஓம் சரவணபவ எதையாவது இதை சொல்லி 108 முறை நம்ம என்ன பண்ணணும்னா அர்ச்சனை பண்ணணும். இதற்கு வந்து நெய்வேத்தியம் அப்படின்னு என்னன்னு அப்படி கவனிச்சு பார்த்தோம்னா, இப்ப வந்து நெய் கலந்த, அதாவது அதிகப்படியான நெய் கலந்த திணை மாவு, அதிகப்படியான நெய் கலந்த திணை மாவு ஒரு நல்ல நெய்வேத்தியம். அதற்கு அடுத்தபடியா தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, இதை நெய்யில் தனியே வறுத்தெடுத்து நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லையா, அதாவது உருட்டு வெல்லம் கிடையாது, நாட்டு சர்க்கரை கொஞ்சம் உதிரியா இருக்கும்.
நாட்டு சர்க்கரை. ம், ம்.
அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இணைத்து ஏலக்காய், கிராம்பு இதை வந்து பவுடர் பண்ணி அதோட மிக்ஸ் பண்ணி வைக்கிறது ஒரு நல்ல நெய்வேத்தியம். இதை ரெண்டையுமே கரெக்டா நம்ம ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
பொதுவா குருஜி திணை மாவுன்றது முருகருக்கு ரொம்ப உகந்ததுன்னு மக்களுக்கு தெரியும்.
ம் ம்
நீங்க அதிகப்படியான நெய் அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்கு ஏதாவது ஸ்பெசிபிக் காரணம் இருக்கா?
அதாவதுமா பூச நட்சத்திரத்திற்குரிய உணவுப் பொருள் வந்து பாத்தீங்கன்னா நெய், பசு நெய். ஏன்னா பூச நட்சத்திரம் என்பது பசுவின் பால் மடி. இப்போ பூச நட்சத்திரம் எங்க இருக்கு அப்படின்னா கடக ராசியில் என்னன்னா அமைந்திருக்கிறது. இத பூச நட்சத்திரத்துல யாருன்னா குரு உச்சம். குருவோடைய நிறம் என்ன? மஞ்சள் நிறம். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், பால் தயிராகி, தயிர் வெண்ணெயாகி, வெண்ணெய் என்ன ஆகுது? நெய் ஆகுது.
நெய்யாகுது.
வெள்ளையா இருந்த பால் தானே எப்படி நெய் மஞ்சள் நிறத்துல மாறுது?
ஆமா, ஆமா.
அப்போ அந்த சந்திரனுக்குள்ளதான் யார் இருக்காங்க? குரு இருக்காங்க. அதனாலதான் நிறைய பெரியவர்கள் நமக்கு சொல்லுவாங்க, நம் மனமே நமக்கு குரு அப்படின்னு சொல்றதுக்கான காரணம். இப்போ அதனாலதான் அந்த நெய் கலந்த தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன், நெய் அப்படின்றது குரு.
குரு.
சோ குரு சந்திரனுடைய சேர்க்கையை வந்து மெருகேற்றுவதற்காக இந்த நைவேத்தியம் நான் வந்து சொல்லியிருக்கேன்.
ஆ.
சோ இந்த உணவு முறையை வந்து அன்னைக்கு நம்ம தைப்பூசத்தன்று எடுத்துக்கிட்டா நம்ம உடம்புல கர்ம வினையால நம்ம எடுத்துக்கிற மருந்து பொருள், மாத்திரை, உணவு எல்லாமே என்ன பண்ணாதுன்னா சரியாக சிதறி அந்த உறுப்பை வேலை செய்ய வைக்காது. அந்த பர்டிகுலர் டேல நாம இந்த வழிபாடு செஞ்சு இந்த ரெண்டு நைவேத்தியத்தை எடுத்துக்கிறன்ற பட்சத்தில் அது முருகனுடைய பிரசாதம் இல்லையா, அன்றிலிருந்து நம் உடல் உறுப்புகளும் மனதும் சரியாக வேலை செய்யும்.
ஓ!
அதுதான் அதுல இருக்கக்கூடிய மெயினான லாஜிக். இதை பண்ணினாலே போதுமானது. ஸோ தைப்பூச திருநாள் அன்று இந்த வழிபாடை காலையில் செய்பவர்களும் செய்யலாம், மாலையில் செய்பவர்களும் செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, காலையில செய்யணும்னா 5லிருந்து 6 மணிக்குள்ள, மாலையில் செய்யணும்னா 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள. சோ இந்த சூரிய உதயம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வழிபாட்டை நம்ம என்ன பண்ணிடலாம்னா தவிர்த்துடுறது நல்லது. ஏன்னா சூரியனுடைய கதிர்வீச்சு இருக்கும் பொழுது சந்திரனுடைய தன்மை வந்து கதிர்வீச்சு குறையும். ஆகையினால் இது வந்து சந்திரனுடைய ஆற்றல் இருக்கிற நேரம் வந்து அந்த இரவு பொழுதுதான். அப்பதான் அதை நம்ம உணர முடியும். அப்ப அந்த 5லிருந்து 6 மணி வரையும் ஒரு குளிர்ச்சி தன்மையை நம்மளால என்ன பண்ண முடியும், உணர முடியும்.
உணர்வு
அது போல மாலை 6 மணியிலிருந்து 7 மணி கரெக்டா அந்த நிலவு ஒளி வரத்துக்கான அந்த வளர்பிறை நிலவு வரத்துக்கான டைம், அந்த டைம்ல அந்த குளிர்ச்சி தன்மையை உணர முடியும். இந்த ரெண்டு டைம் தான் கரெக்டான பிரேயர் பண்ற டைம். இத ஒரு கடைநிலையில வாழ்க்கையில சாதாரணமா இருக்கிற மனிதர்கள் கூட இந்த வழிபாட்டை எடுத்துக்கலாம்.
செய்யலாம்,
இந்த வழிபாட்டை செஞ்சு இந்த நெய்வேத்தியத்தை சரியாக பருகி வீட்டில் உள்ள அனைவருக்குமே ஷேர் பண்ணி கொடுத்தாங்கன்னா ஃபண்டாஸ்டிக்கான ரிசல்ட் இருக்கும். நல்ல மனநிலை அழுத்தத்திலிருந்து மாற்றம் இருக்கும். அதுல குறிப்பா ஒண்ணு உடல்நிலைக்காக வேண்டிக்கலாம், அல்லது நீண்ட கால பிரார்த்தனைகள் வெற்றி பெறுவதற்கு இதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை ஃபாலோ பண்ணா போதும். நம்ம நிறைய பதிவுகள்ல தைப்பூசத்துக்கு வெவ்வேறான வழிபாடுகள் வெவ்வேறான நிலையில நான் கொடுத்திருந்தேன். இந்த வழிபாடு ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக ஒரு எளிமையான முறையில் கொடுத்திருக்கிறேன். யாருக்கு எந்த முறை சரியா கம்ஃபர்டா இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது.
அதை பயன்படுத்திக்கலாம். சிறப்பு குருஜி. இதுல ஒரு சிறு சந்தேகம் நிறைய பேருக்கு என்னன்னா, இப்ப நம்ம வேல் பூஜை செய்யறோம், இல்ல வேலை வாங்கிட்டு வந்து வீட்டுல அபிஷேகம் பண்றோம் அப்படின்னா நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் இருக்கும்னா, நான் அதை கண்டினியூஸா பண்ணணுமா, வேல் பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா அப்ப நான் ஒவ்வொரு கிருத்திகைக்கோ இல்ல ஒவ்வொரு பூச நட்சத்திரத்திலயோ நம்ம வந்து கண்டினியூ பண்ணணுமா அப்படின்ற சந்தேகம் இருக்கும். இந்த பூஜைக்கு அந்த மாதிரி ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இது இப்ப நம்ம வந்து சித்திரமா வரைகிறதுனால அந்த ஒரு நாள் மட்டும்தான் அதற்கு வந்து நம்ம என்ன பண்றோம்னா உயிரோட்டம் கொடுக்கிறோம். அதற்கப்புறம் நம்ம அடுத்த நாள் பூச நட்சத்திரம் முடிந்ததற்கு பிறகு நம்ம அதை என்ன பண்ணிடலாம்னா அழித்து விடலாம். சோ இதுக்கு வந்து நம்ம கண்டினியூ பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் வீட்டில் பொதுவாக வேல் வழிபாடு செய்வாங்க தெரியுமா, இது ஞான நிலையை வந்து ரொம்ப உயர்த்திடும். வேல் என்ன பண்ணும்னா ஞானத்தை ரொம்ப அதிகப்படுத்துறதுனால நம்மளால என்ன அதிகமா பெற முடியாதுன்னா பொருளாதார மேன்மையை பெற முடியாது, ஆனா ஞான நிலையை பெறலாம். வேல் வழிபாடு யார் செய்வதற்கு சிறந்ததுன்னா ஒரு மறைப்பொருள் யோகம் அறிபவருக்கு வேல் வழிபாடு சிறந்தது. இப்ப மறைப்பொருள் ஞானம் அப்படின்னா என்னன்னா, இன்னும் ஒருவருடைய ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், அவர் வாழ்க்கையில என்ன பிரச்சனை நடக்கும்ன்றதை நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், எங்கோ நடக்கக்கூடிய விஷயத்தை நான் இன்ட்யூஷனா எனக்கு அது கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன்றவங்களுக்கு இந்த வேல் வழிபாடு நல்லது. அப்ப இன்ட்யூஷன் பவர் கெப்பாசிட்டின்னு ஒண்ணு சொல்றோம் இல்லையா, ஓவர் ஞானம்னு சொல்றோம் இல்லையா, இவங்க எல்லாமே இல்லற மார்க்கத்திலிருந்து சற்று விலகி இருப்பார்கள். அதனால இல்லற மார்க்கத்தில் இருப்பவர்களை நான் ஆயுதம் வைத்து வழிபாடு செய்ய நான் எப்பொழுதுமே என்ன பண்ண மாட்டேன்னா அதை ஆலோசனை கொடுக்கறது இல்லை. அதனாலதான் இப்ப நான் வந்து யந்திர வடிவமாக, அதாவது வரைந்தே வழிபட சொல்றேன். இப்போ உடனே கேட்பாங்க, இந்த வேல் வச்சிருக்கவங்க எல்லாம் இப்ப நீங்க இப்படி சொல்லிட்டீங்களே குருஜி, நான் என்ன பண்றது அப்படின்னு.
என்ன பண்றது?
இது உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களோ இந்த முருகப்பெருமானுக்குரிய இடத்துலயோ நீங்கள் அர்ப்பணித்து விடுவது நன்று. அதுதான் நான் என்னுடைய கருத்து.
பொருளாதாரம் தேவையில்லை, எனக்கு ஞானம் மட்டும்தான் ரொம்ப முக்கியம், என்னுடைய துறை வந்து இன்னொருவருடைய கர்மாவை நீக்கிற துறையில ஒரு ஜோதிடராக, ஒரு மருத்துவராக, ஒரு ஆன்மீக தூதுவராக நான் இருக்கிறேன், ஒரு சந்நியாச மனநிலையில இருக்கிறேன், பொருள் பற்றெல்லாம் இல்லைன்றவர்கள் தாராளமா வழிபடலாம். அதனால முக்தியும் கிடைக்கும், மேன்மையும் கிடைக்கும், சிறப்பும் இருக்கும்.
ஓகே, ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க. இந்த தைப்பூசத்தன்று அருமையா வேல் வழிபாடு எப்படி பண்ணணும், வீட்டிலேயே எளிமையா பண்றது எக்ஸ்க்ளூசிவா ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக கொடுத்ததற்கு ரொம்பவே நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருஜி வந்து வாஸ்துக்காக வாஸ்து விசிட் வந்து எப்ப போவாங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. எங்க வீட்டுக்கு வருவீங்களா, அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க இல்லையா? உங்க எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ். குருஜி வந்து வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 15 நாட்கள் வாஸ்து விசிட் தமிழ்நாடு மட்டும், தமிழ்நாட்டுல உள்ள எல்லா இடங்களுக்கும் செல்வதற்காக இருக்காங்க. உங்க வீட்டுக்கு, யார் வீட்டுக்கு நீங்க குருஜி வரணும், வாஸ்து பார்ப்பதற்காக வரணும்னு நினைக்கிறீங்களோ உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.